உலகிலேயே மிகப்பெரிய தொல்பொருள் அருங்காட்சியகம் எகிப்தில் கிராண்ட் எகிப்து மியூசியம் என்ற பெயரில் கட்டி திறக்கப்பட்டுள்ளது. இந்திய மதிப்பில் சுமார் 1,06,000 கோடி செலவில் 123 ஏக்கரில் 41 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டு உள்ளது. 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட விலை மதிக்க முடியாத அகழ்வாராய்ச்சி பொக்கிஷங்கள் இருப்பதால் உலகின் பல நாடுகளிலிருந்து வரலாற்று ஆய்வாளர்கள் குவிந்து வருகின்றனர். இங்கு எகிப்து அரசர் குபுவின் சூரிய படகு, கிசா பிரமிடு அருகே புதைக்கப்பட்ட 4500 ஆண்டுகள் பழமையான மரபு படகு, மன்னரின் ஆன்மா சூரிய கடவுள் ராவுடன் பயணிக்கும் மறுமை சின்னம் என்று நம்பப்படுகிறது. கிமு 1ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கிளியோபாட்ரா சிலை பசால்ட் கல்லில் செய்யப்பட்ட ஹெலனிஸ்டிக் எகிப்திய பாணியின் அரிய சான்று. ராஜா ராணியின் அரச கிரீடம், கோப்ரா சின்னம், நுணுக்கமான முடி வடிவம் அவளது அதிகாரத்தை காட்டுகிறது.